இதே இந்த மேற்கு வாயுங்கிறது வரம். ஆனால் வரமாக இருந்தாலுமே மேற்கு பக்கம் உள்ள ஒரு ஃப்ளாட்டிற்கு மேற்கு வாயுவிலிருந்து ஒரு தடம் வந்து அப்படியே அந்த இடத்துடைய டைரக்ஷனில் நேராக குத்துனா அது வந்து வரமான தெருக்குத்து தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அந்த தெருக்குத்து நேர் வீட்டை நம் அமைக்கக்கூடாது. அதற்கு தள்ளி அந்த தெரு தள்ளி தான் தென்மேற்கு மூலைக்கு தகுந்த மாதிரி வீட்டை மாற்றிக்கணும். இப்படி பண்ணுனா குடும்பத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அடுத்தது வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். அடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும். நீங்கள் இப்போ வந்து இப்படி ஒரு தெரு குத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை இந்த மேற்கு வாயு சார்ந்து உள்ள ஒரு இடத்துக்குள்ள உள்ள நுழையிறீங்கன்னா உங்களுடைய ஃப்ளாட்டு மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாக இருக்குது. இதே மேற்கு வாயுவிலிருந்து ஒரு தடம் வந்து உள்ளே போகிறதுக்கு அதுதான் என்ட்ரன்ஸ் அப்படின்னா உங்கள் வீட்டை கிழக்கு பார்த்து மட்டும் நீங்கள் கட்டிடவே கூடாது. ஏன்னா ஒரு திசைக்கு அதனுடைய எதிர் திசை நேர் திசை, அதுக்கு எதிர்த்தா திசைங்கிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் எப்பயுமே. அப்போ கிழக்குக்கு மேற்கு அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு எதிர்ப்புற மாதிரி தான். அங்கே சூரியன் உதைக்குதுன்னா இங்கே சூரியன் மறையுதுன்னு அர்த்தம்.